அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? நேயர்களே, ஒரு மகிழ்ச்சியான செய்தி. நாம் நாள்தோறும் திருக்குறள்களை சொல்லி வருகின்றோம். இன்றைக்கு நாம் ஆயிரமாவது குறளிலே வந்து நிற்கிறோம். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளு தெரிவித்துக் கொண்டு குறளை தொடங்குகிறேன். சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. என்ன வள்ளுவர் சொல்றாருன்னா, உயர்ந்த அறிவினால் உயர்ந்த பண்புடைய சான்றாண்மையுடைய பெரியோர்கள் அவர்கள் தங்களுடைய சான்றாண்மை குணத்திலிருந்து சிறிது குறைந்தாலும் இந்த உலகம் தாங்காது. இந்த உலகத்தில் உள்ள அசையும் பொருள்கள் அசையா பொருள்கள் அனைத்தும் தாங்காமல் இந்த பெரிய உலகமே அழிந்து போய்விடும்ன்றார். அதாவது உயர்ந்த பண்புடைய பெரியோர்கள் இருப்பதனால்தான் இந்த உலகம் இயங்குகிறது. அவர்கள் தன் நிலையிலிருந்து தாழ்ந்தால் இந்த உலகமே அழிந்து போய்விடும் என்று வள்ளுவர் ஆவேசத்தோடு சொல்லுகிறார். என்ன சொல்றார் பாருங்க. சான்றவர் சான்றாண்மை குன்றின். சான்றவர் என்றால் அறிவால் உயர்ந்த சாண்பு என்னும் தன்மையை கொண்டவர்கள், அதாவது சான்றவர். சான்றாண்மை குன்றின், அத்தகைய அறிவு என்கிற தன்மையிலிருந்து சிறிது குறைந்தாலும், குன்றின் குறைந்தால், இரு நிலம்தான். இரு நிலம் என்றால் பெரிய நிலமா நிலம் நிலத்தை உடைய இந்த உலகம், பெரிய நிலத்தை உடைய பரந்த நிலத்தை உடைய இந்த உலகம் தாங்காது. இந்த உலகத்தின் மேலுள்ள அசையும் உயிர்கள் அசையா பொருள்கள் அசையும் பொருள்கள் அசையா பொருள்கள் அனைத்தும் பாரம் தாங்காமல் நிலம் அழிந்து விடும், நொறுங்கி விடும் உள்ளவர். அப்படி ஆவேசமா சொல்றேன். இதுக்கு பதில் அறச்சீற்றம்னு சொல்லுவாங்க. எப்படி சொல்ற பாருங்க. சான்றவர் சான்றாண்மை குன்றின் இரு நிலந்தான் தாங்காது மன்னோ பொறை. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? If there is a diminution in the quality of perfect, even the great world cannot bear its burden. அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.